Hi friends,
Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன்.
Karaikudi
அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது.
என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது.
அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, அதோட இமேஜ், அது எந்த வீடியோ நம்பரில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பாக்ஸ் தாங்க.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது மங்கள உள்ள ஒரு மினி அஞ்சரை பெட்டி அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான்.
மினியேச்சர் வந்து ஒரு அஞ்சரை பாக்ஸ் நாலு கிண்ணம் இது
இது வந்து மினி சைஸுங்க. யூஸ்வலாக பெரிய சைஸில் வரும், ஒரு அடிக்கு வரும். இது வந்து மினி சைஸு, நாலு கிண்ணம் இருக்க மாதிரி.
மினியேச்சர் சைஸு ரேராக தான் கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்காது உங்களுக்கு.
இது சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு தான் வரக்கூடியது.
நல்ல கண்டிஷன் சைஸ் வந்து உங்களுக்கு
இது இந்த இந்த பீஸ் வந்து அதிகம் கிடைக்காது, வித்தியாசமாக சின்ன சைஸுங்கிறது.
நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு, நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு வந்து இந்த பீஸ் இந்த
நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு மினி சைஸு, ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில்
அடுத்ததாக பார்க்குறது மங்களே உள்ள ஒரு தாம்பாளத்தட்டு தான்.
நல்ல டைப் நல்லா ஃப்ளவர் டிசைன்
இது நல்லா டிசைன் உள்ளது, நல்லா பூ பூ டிசைன் போட்ட ஒரு தாம்பாளம். சைஸ் வந்து நல்லா ஒரு அடிக்கு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல சின்ன சின்ன ஒரு
இந்த ஒரு இடத்துல மட்டும் சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக வருது, காமிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன்.
இருக்குது. மற்றபடி கண்டிஷன்
மற்றபடி ஃப்ரெஷ் கண்டிஷனில் உள்ளது தான், நல்ல பீஸ் தான். பூ போட்டது ரொம்ப கிடைக்காதுங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
லாஸ்ட்டில் வந்து பெயிண்டில்
பின்னாடி அவங்க பழைய வச்சுருந்தவங்களோடது இனிஷியல் போட்டிருக்காங்க பெயிண்டில்.
இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு கிடைக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு
நம்ம எப்படி இருக்கோ அப்படியே தான் அனுப்பி விடுவோம்.
ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு கூட.
இதோட சைஸ் வந்து ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு கூட, நல்ல பூ டிசைனில் உள்ளது.
நல்ல அட்ராக்டிவான ஒரு கலரு, ஃப்ளவர் டிசைனு. இப்போ ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் இந்த பீஸ் வந்து
ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற ப்ரைஸ் ஃபுல்லாகவே இன்க்ளூடிங் கொரியர். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு சீப்பு சீடு அச்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடிய சிபிசிஐடியில் இந்த சத்து வந்து உங்களுக்கு
பலகாரம்லாம் செய்கிறதுக்குள்ளது, வத்தல் போடுறது, பலகாரம் செய்கிறதுக்குள்ளது தான் அது. இந்த அச்சு எப்படி இருக்குங்கிறது பின்னாடி பார்த்துக்கோங்க. ஒரு சைடு நார்மலாகவும் இன்னொரு சைடு வரி வரியாகவும் இருக்க மாதிரி இருக்கும்.
சிபிசிஐடியிலே இருக்கக்கூடிய ஒரு
இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சு ஹைட் இருக்குது.
நல்ல கண்டிஷனில் நல்ல சைஸில் இருக்குது.
கையில் பிடிச்சி அமுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான்.
சைஸ் வந்து உங்களுக்கு மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சுக்கு
ஹைட்டு மூன்றரை இன்ச்சு, அகலம் வந்து அந்த கட்டாயோட அகலம் வந்து எட்டரை இன்ச்சு இருக்குது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க.
எட்டரை இன்ச்சு இந்த பீஸ் இந்த இந்த நம்ம அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான்.
அடுத்தா பார்க்குறது மங்கிலே இருக்கக்கூடிய ரெண்டு கிண்ணம் தான்.
கிண்ணம்
இதுவும் அந்த காலத்து பீஸ், நல்லா ஹெவி வெயிட்டு, நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது.
கிண்ணம் தான். பட் இது வந்து நல்லா கனமாக இருக்குங்க.
கீழே வந்து கம்பெனி பேர் போட்டிருக்காங்க.
நல்லா கம்பெனி பேர் போட்டிருக்காங்க. கம்பெனி
நல்லா கிண்ணம் வந்து நல்ல கனமாக இருக்குது. ரெண்டு கிண்ணமுமே நம்ம குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு ஊட்டுறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது சின்ன சின்னது வெஞ்சனம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு வச்சுக்கலாம்.
வந்து கனமாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக பார்த்ததில்லை. நல்லா கனமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்குலாம் சோறு ஊட்டுறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
இந்த ரெண்டு கிண்ணமும் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு அகலத்துக்கு ரெண்டு இன்ச்சு உயரம் இருக்குங்க.
இதோட சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு, நாலரை இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா அழகாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கிண்ணம், ரெண்டு செட்டாக தான் அப்படியே விலைக்கு கொடுக்குறேன்.
ரெண்டு கிண்ணமும் எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன், செவன் ஹண்ட்ரடு.
எழுநூறுபா. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு முளைப்பாரி தான். நல்ல கண்டிஷன்
அடுத்ததாக பார்க்குறது வந்து வெள்ளைப்பித்தளையில் உள்ள முளைப்பாரி தான்.
சைஸ் வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சு
சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது, நல்ல கனமான முளைப்பாரி.
நாலு இன்ச்சுக்கு மூணு முக்கால் இன்ச்சு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய திக்னஸ் நல்லா ஹெவியாக திக்காக உள்ள
ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது மணப்பாறை நல்ல வெள்ளை பித்தளை. இந்த வந்து ஒரு தூக்குவாளி தான்.
வெள்ளை பித்தளையெல்லாம் இன்றைக்கி ரேட்டு கூடி போயிடுது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு தூக்கு தான்.
இது சின்ன ஒரு அறநூறு முக்கால் லிட்டரு கிட்ட
இது நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒரு முக்கால் லிட்ரு பிடிக்கக்கூடியது.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான்.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஹெவி வெயிட் கிடையாது, நார்மல் வெயிட்டு தான்.
ரொம்ப ஹெவி வெயிட் கிடையாது, நார்மல் வெயிட்டு.
ஒரு உங்களுக்கு கண்டிஷன் வந்து நல்லா வெளியிலையும் உள்ளேயும் நல்லாவே இருக்குது.
கண்டிஷன்
ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Thousand two hundred. Size வந்து உங்களுக்கு
மூடி உள்ளேயும் நல்ல கண்டிஷன் இருக்குது.
நாலு இன்ச்சு ஹைட்டுக்கு அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்குது.
இந்த சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸு. இது வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறேங்க. ஆயிரத்தி இரநூறுபா விலை, ஆயிரத்தி முந்நூறுபா விலை.
சின்ன சைஸு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலேயே உள்ள ஒரு குமிழ் தூக்கு.
அடுத்த பார்க்குறது அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் தான் வரக்கூடியது.
நம்ம வீட்டில் பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சைஸ் வந்து உங்களுக்கு
அதுவும் க கிச்சனில் எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு வரும்.
இது வந்து நாலு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்குது. அதே குமிழ் தூக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சுக்கு அகலம் வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது.
பார்க்குறது ஒரு
கொஞ்சம் பெரிய சைஸ்.
உள்ள வெறும் கால் லிட்டர் பயன்படுத்திக்கலாம்.
அதை விட ஒன்றரை லிட்டர் கிட்ட பிடிக்கும் சை அளவு.
மூணு மூடி டைப்பு
இது வந்து உங்களுக்கு நல்ல குமிழ் டைப்பில் இருக்கக்கூடியது.
சைஸ் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், அஞ்சரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சு ஆகுது, அஞ்சரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு வரக்கூடியது. இது இந்த ரேட்டுக்கு விலை.
ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க.
இது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தான் நல்ல கண்டிஷனில் நல்ல ஷைனிங்கில் உள்ளது.
அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான்.
அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரன் பண்ணுறது
இது வந்து உங்களுக்கு நல்ல இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிறத பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் நல்ல பளபளப்போட நல்ல ஷைனிங்காக இருக்குது. ஆனால் உள்ள ஈயம் கிடையாது.
நல்ல ஷைனிங்
நம்ம மத் எடுத்து காய்கறி க க நறுக்கி போடுறது, மற்ற மற்ற ப பர்பஸ்க்கு இல்லை பூஜை அறை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிஷனில் அஞ்சு இன்ச்சுக்கு
சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது.
ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு வரக்கூடியது. அஞ்சு இன்ச்சுக்கு
நல்ல கண்டிஷன், அது பளபளப்போட இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெஷ் பீஸாக, அந்த காலத்து பீஸு ஃப்ரெஷ் பீஸாக இருக்குது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Thousand four hundred.
இது ஒரு ஆப்பிள் தூக்கு தான். பெரிய சைஸ்
அடுத்தா பார்க்குறது ஒரு ஆப்பிள் தூக்கு தான். பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்கு இது.
ரேட்டுக்கே அந்த தூக்கு தான்
நம்ம ஏற்கனவே பார்த்த தூக்கெல்லாம் பக்கத்தில் வைக்கும்போது உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்தளவுக்கு ரொம்ப பெரிய சைஸு.
பெரிய
ஏழு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி, ஏழு லிட்ரு பிடிக்கக்கூடியது.
சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சு
சைஸ் வந்து எட்டு இன்ச்சு ஹைட்டுக்கு ஒம்பது இன்ச்சு அகலம் உள்ளது.
எட்டு இன்ச்சுக்கு
வெயிட் மட்டுமே ரெண்டு கிலோ இருக்குங்க இது. இந்த பீஸு வெயிட்டு கூட வெயிட்டு உள்ளது தான்.
இது வந்து உங்களுக்கு
கிலோ ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா. இந்த ஆப்பிள் தூக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Two thousand eight hundred.
மூடியும் அதே மாதிரி
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மூடி, உள்ளேயும் ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நிறையா பேர் ஆப்பிள் தூக்கு விருப்பப்படுறதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீங்களும் இந்த
நம்ம பொருள்லாம் எதுவும் கொட்டி வச்சு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்நாக்ஸ்லாம் போட்டு நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான்.
இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
நல்ல அகலமான தூக்கு. அடுத்தா பார்க்குறது செம்பில் உள்ள ஒரு அண்டா தான்.
அடுத்த
பிரியாணியெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அண்டா.
வச்சுருக்கேன்.
இது கண்டிஷன் இது எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். கொஞ்சம் வந்து இது வந்து பாலிஷ் பண்ணாமல் பல பழைய அந்த ஆன்டிக் கடையில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
முழுக்க பார்த்துடலாம்,
நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது தான். ரெண்டு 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 கிலோ முந்நூறு கிராம் இருக்குது வெயிட் இது.
பயன்படுத்திக்கலாம். இந்த காலத்தில் ஒரு பாத்திரம் பீஸு. இது அடிப்பகுதி நல்லா
பின்னாடி அந்த அந்த காலத்தில் அடுப்பில் வச்சுருப்பாங்க போல், அதுக்கு அந்த கறியோட இது தெரியுது, கறி படிஞ்சிருக்கு.
இப்போ அந்த காலத்தில்
இந்த பீஸ் வந்து கிலோ ஆயிரத்தி அறநூறுபான்னு, ரெண்டு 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 கிலோ முந்நூறு இருக்குது. ரேட்டு வந்து மூவாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க.
சைஸ் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஏழு இன்ச் ஏழு inch அகலம், அகலம் வந்து ஏழு இன்ச்சு, உயரம் வந்து ஏழு இன்ச்சு இருக்குது.
Three thousand seven hundred including courier தான் இதுவும். சைஸ் வந்து உங்களுக்கு
அகலம் வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கு வரக்கூடியது.
அகலம் பார்த்தோம்னா ஒரு அடியை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உயரம் பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு கிட்ட உயரம் வரக்கூடியது.
நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம எதாவது சாமான் வறுக்கிறதுல, பிரியாணி கிண்டுறதுக்குலாம் பயன்படுத்திக்கலாம். இதை கரெக்டாக அதுக்கு பொருந்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மூடி.
இந்த மேலே இருக்க தாம்பாளத்தட்டு மூடி வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அது மூடி வந்து பதினோரு இன்ச்சு இருக்கக்கூடியது. கொஞ்சம் அந்த அண்டாவை விட கொஞ்சம் சின்ன மூடி தான் அது.
மூடி ஒரு சைஸ் பதினொன்று சைஸ்
கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்க மூடி தான். இது மூடி வந்து அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். அண்டாவோட வேணுங்கிறவங்க சேர்த்து வாங்கிக்கலாம்.
வேணும்னா சேர்த்து வாங்கிக்கலாம். இது மூணு ரேட்டு கொடுக்குறேன். இந்த இது உங்களுக்கு அடுத்தா பார்க்குறது
அடுத்தா பார்க்குறது மங்கிலேயே இருக்கக்கூடிய ரெண்டு வித்தியாசமான ஒரு பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு உள்ள பீஸ் தான்.
பாத்திரம் தான்.
ஒன்று பெரிய சைஸு, இன்னொன்று அதை அதிலே இருக்கக்கூடியதில் சின்ன சைஸு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இதெல்லாம் டெக் டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி தான், ரொம்ப கிடைக்காது இந்த மாதிரி பீஸ். இதெல்லாம் எப்போயாவது தான் வரும், இந்த மாதிரி ரெகுலராக கிடைக்காது. நம்ம ரெண்டுமே நல்ல கலரில் நல்ல அட்ராக்டிவாக இருக்கவும் செட்டாக சேர்த்து போட்டிருக்கேன்.
இது வந்து நல்ல கலர்
சின்னது வந்து உங்களுக்கு வந்து ஏழு இன்ச்சு சைஸ், ஏழு இன்ச்சு ஹைட்டு உள்ளது. அது வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றே கால் லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது.
இது வந்து
பெருசு வந்து ஒரு ரெண்டரை லிட்டருக்கிட்ட மேலே பிடிக்கும். எட் அது வந்து பெரிய சைஸ் வந்து ஒம்பது இன்ச்சு உள்ளது. சின்னது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. பெருசு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன்.
பாத்திரம்
அடுத்ததாக பார்க்குறது ஒரு டெக்கரேட்டிவ் லேம்ப் தான். நம்ம லேம்ப்பு ஹோல்டர், அந்த சின்ன நம்ம சின்ன சின்னதாக மெழுகுவர்த்தியோ இல்லை விளக்கோ அதை வச்சு உள்ளே வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. நல்ல ரெட் கலரில் கண்ணாடி சுற்றிலும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஸ்டீல் தாங்க, இரும்பு தான். உள்ளே வந்து அந்த இடத்துல நம்ம விளக்கு வச்சு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு லாக்கும் நல்லா இருக்குது கண்டிஷனில். மேலே வந்து ஹூக் இருக்குது.
இது வந்து ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ்
நம்ம இதை வந்து அப்படியே மே எங்கேயாவது நம்ம இதில் ஒரு இடத்துல மாட்டி விட்டுறதுக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம்.
இருக்குது.
நல்லா ஒரு அடி ஹைட்டு வரக்கூடியது.
பயன்படுத்திக்கலாம்.
ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு. வித்தியாசமான பீஸ் நம்ம ஒவ்வொரு நாளும் போகும்போது வித்தியாசமான பீஸாக பார்த்து பார்த்து எடுக்கும்போது இந்த மாதிரி பொருள் எடுத்துகிட்டு வர்றது தான்.
வந்து இது வந்து ஹெவி பெரிய பாத்திரம். இது வந்து உங்களுக்கு
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கில் உள்ள ஒரு ஸ்டூல் தான்.
இது நல்லா ஒரு கோர்த்து செஞ்சுருக்கிறாங்க.
முக்காலி, மூணு கால் இருக்க மாதிரியா இருக்கக்கூடியது. நல்லா கோத்தே இருக்காங்க. அந்த காலத்தில் வந்து இதை அவ்வளோ அழகாக கோத்து செஞ்சுருக்குறாங்க. இதை செஞ்சுருக்கிறதுக்காக கூலி தான் இன்றைக்கி நம்ம இது பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு
இந்த சைஸ் வந்து ஆறு இன்ச்சு ஹை ஹைட்டு, ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு உள்ளது.
விளக்கு
நம்ம விளக்கு வைக்கிறதோ சின்ன சின்னதாக ஏதாவது உருளி வச்சுக்கிறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. அடுத்து வந்து புருசு மரத்தில் உள்ள ஒரு கட்டை தான், குத்துக்கட்டை மாதிரி. இந்த சைடு குத்துக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு உள்ளது தான். பட் நம்ம எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், சிக்ஸ் ஹண்ட்ரட். நம்ம ஏதாவது இஞ்சி பூண்டு நுணுக்கணும், இல்லை வேறு ஏதாவது நுணுக்கணும் அந்த மாதிரியோ, இல்லை வெள்ளம் வெல்லம்லாம் நுணுக்கிறதுக்கு ஒரு கட்டை வேணும் இல்லையா?
நுணுக்கிறதுக்கு ஏதாவது நுணுக்கிறதுக்கு
சில நேரங்களில் வெல்லம் வாங்குவோம் பொங்கலுக்கு நுணுக்கிறதுக்கு, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சு கிட்ட வரக்கூடியது.
தான் ஒம்பது இன்ச்சு சைஸ் ஒம்பது இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு வரும்.
ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு.
ஒம்பது இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு வரும்.
டிசைன் அடித்து அழகாக கொடுத்துருக்காங்க.
வரக்கூடியது. சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க.
விலை கொடுக்குறாங்க.
நல்ல அழுத்தமான ஒரு கட்டை தான்.
பார்க்க வந்து
அடுத்ததாக பார்க்குறது ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் உள்ள உள்ள ஒரு பிள்ளையார் தான். ஏற்கனவே நம்ம வெங்கடாஜலபதி போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால மறுபடியும் இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்ல திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் தான் தான் நல்லா ஹூக் இருக்குது மேலே, நம்ம அழகாக மாட்டி விடுற மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஒ ஒவ்வொரு புதுலேயுமே திருத்தம் பார்த்து தான் நான் எடுத்துகிட்டு வரேன்.
இதுவும் நல்லா பெரிய சைஸில் தான், ஒரே ஒரே பிள்ளையார் தான்.
இதுவும் நல்ல கண்டிஷனில் நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது.
ஒன்றரை அடி ஒன்றரை அடிக்கு ஒன்றே கால் அடி வரக்கூடியது.
பிள்ளையார் முகமும் நல்ல திருத்தமாக இருக்குது. ஆர்ட் ஒர்க்கும் வந்து எங்கேனையும் பிசுறெல்லாம் இல்லாமல் foil work, chalk chalk work எல்லாமே, அது போக அந்த இடத்துல உள்ள ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க.
சிக்ஸ்
ஆர்டிஸ்ட்டோட அந்த இது வந்து வ வரைஞ்சிருக்கிறது வந்து அந்த முகத்தில் இருக்கிற திருத்தத்துலேயே நல்லா தெரியுது, நல்லா இருக்குது. இந்த பீஸ் வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க. Photo frame nine thousand nine hundred.
நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸு, நல்லா திருத்தமாக தெளிவாக இருக்கிறது பார்க்கலாம்.
எல்லாமே including courier. Rate full rate சொல்கிறது ஃபுல்லாக இன்க்ளூடிங் கொரியர் தான். மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பாணியில் நம்ம வீடியோ போட்டு நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம இங்கே காரைக்குடி பக்கத்தில் இருக்கிறதுனால வாங்கி நம்ம அதுலேருந்து நம்ம எங்களுக்கு ஒரு சிறு லாபம் வச்சு தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு நம்மளை எப்படி பண்ணுறோங்கிறது தெரியும். தொடர்ந்து அவங்களோட சப்போர்ட் கொடுங்க.
பார்க்குறது வந்து ஒரு ரோஸ் மரத்தில் உள்ள
அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு மணப்பலகை தான்.
மணப்பலகை தான்.
ஏற்கனவே நம்ம தேக்கில் மணப்பலகை போட்டிருந்தேன்.
ஏற்கனவே வந்து நல்ல பெரிய சைஸ், எவ்வளோ பெரிய பெரிய சைஸு, வந்து ஒரு அடி கிட்ட வரக்கூடியது.
இது வந்து ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடியது. முழு அந்த முழு மரமே ஒரே மரம். நல்ல சைஸ் வந்து ஒரு அடி கிட்ட இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு அகலம், குறுக்கு வந்து ரெண்டு அடி இருக்குது.
அகலம் பார்த்தோம்னா அகலம் பார்த்தோம்னா ரெண்டு அடி, ரெண்டு அடிக்கு ஒரு அடி வரக்கூடியது.
நல்லா பெரிய பலகை இது.
நல்ல பெரிய சைஸ், நல்ல ஒரு பீஸ் வரக்கூடியது.
நல்ல பலகையும் நல்லா க்ளீனாக நல்லா திருத்தமாக ஒரே பலகையாக நல்லா இருக்குது.
பார்த்தோம்னா ரோஸ் வந்து நல்லா பெரிய சைஸ் இருக்கக்கூடிய ரோஸ்வுட் மரத்துலேயே செஞ்சிருக்கோம்.
ரோஸ்வுட்டில் இந்த அளவுக்கு இப்போ கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். இது வந்து மூவாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Three thousand eight hundred.
வந்து
எப்படி வாங்கிட்டு வந்தேனோ அப்படியே போட்டிருக்கேன். இன்னும் பாலிஷ் பண்ணலை. ஒரு நூல் பாலிஷ் பண்ணி வேணாலும் அனுப்பிவிடுவோம்.
எனக்கு ரோஸ்வுட்டில் இவ்வளோ பெரிய பலகை ஒரே பலகையாக கிடைக்கிறது கஷ்டம். அதனால் அது
த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான்.
இன்றைக்கி
பார்க்குற பொருள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இன்றைக்கி தொடர்ச்சியாக வீடியோ போட முடியாது. Thanks for that.